எல்லாருக்கும் எவ்வளோ இதயம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லு சார்.
ஒரு இது.
ஒரு இதயம் உலகம் கார்டியாலஜிஸ்டே அதான் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், மூணு இதயம் இருக்குது தம்பி. இது ஒரு இதயம். இந்த ரைட் லெக்கில் இருக்குதுல காஃப் மசில் கெண்டைக்கால், அதில் ரெண்டாவது லெஃப்ட்டு கெண்டைக்கால் தசை மூணாவது இதயம். ஸோ இது ரெண்டு இதயமும் பெரிஃபரல் ஹார்ட்டுன்னு பேர். இந்த ரெண்டு பெரிஃபரல் ஹார்ட்டையும் அந்த இதயத்தை இயக்கி அந்த ரத்த காலில் இது பம்ப் பண்ணி மேலே வந்தால் இந்த இதயம் இயங்க முடியும். அதான் மனிதர்களே வந்து கைனட்டிக்காக இருக்கணும், நடக்கணும், நீந்தணும், ஓடணும், ஏதாவது கைனட்டிக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி 80 வயசு ஆயிடுச்சு சொக்கலிங்க, குறைஞ்சது 2 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணலன்னா மார்னிங் டிஃபன் சாப்பிட மாட்டேன். ஸோ உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உடற்பயிற்சி பண்ணும்போது என்ன ஆயிடுது தெரியுமா? என்டார்ஃபின் கூடிடும். இப்போ உங்களோட பேசிகிட்டு இருக்கேன், நான் தியானத்தில் என் என்டார்ஃபின் கூட்டிகிட்டு உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். நேயர்கள் கேட்கறத கூட என்டார்ஃபின் கூட்டணும். ஸோ என்டார்ஃபின் என்ற ஹார்மோன் கூட்டுவதற்கு உள் மனதில் மகிழ்ச்சி மட்டும்தான். ஸோ விலை மதிக்க முடியாத மருந்து என்டார்ஃபின். அதை சுரக்க வைக்கின்ற சக்தி அமைதி, மகிழ்ச்சி.